பார்த்தா, வேதங்கள் பெரும்பாலும் இயற்கையின் மூன்று குணங்களுக்கு உட்பட்ட உலகியல் வாழ்க்கையைப் பற்றியே பேசுகின்றன. ஆனால் நீயோ அந்த முக்குணங்களையும் கடந்து உயர் நிலைக்குச் செல்ல வேண்டும். இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி போன்ற இரட்டை நிலைகளில் இருந்து விடுபடு. எதை பெறுவதற்கும் எதை பாதுகாப்பதற்கும் உன் அமைதியை பலி கொடுக்காதே. எப்போதும் ஆத்மாவின் தூய நிலையில் நிலை பெற்றிரு. உனக்குள்ளேயே நீ உன்னை உணர்ந்து முழுமையான அமைதியுடன் செயல்படு. பார்த்தா, எங்கும் நீர் நிறைந்து பெருவெள்ளமாக ஓடும்போது ஒரு சிறிய கிணற்றின் தேவை என்ன இருக்க முடியும்? ஆத்ம ஞானத்தை முழுமையாக உணர்ந்த ஒரு ஞானிக்கு வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கும் சிறு சிறு பயன்களும் அப்படித்தான். உண்மையை உணர்ந்தவனுக்கு வேதங்கள் சொல்லும் அனைத்து பலன்களும் அந்த பேரறிவிலேயே அடங்கிவிடுகின்றன. அர்ஜுனா, நீ கிணற்றை தேடி அலையாதே. அந்த பேராறாக விளங்கும் ஆத்ம ஞானத்திலேயே உன்னை நிலைநிறுத்திக் கொள். அப்போது எல்லாமே உனக்கு தானாக விளங்கும். பார்த்தா, நீ செய்ய வேண்டிய கடமையில் மட்டுமே உனக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் அதன் பலன்களின் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. வெற்றியோ தோல்வியோ, செயல்களின் விளைவுகளுக்கு நீ உன்னை பொறுப்பாக்கிக் கொள்ளாதே. பலனை எதிர்பார்த்து எதையும் செய்யாதே. அதே சமயம் பலன் கிடைக்காது என்பதற்காக கடமையைச் செய்யாமல் ஓடிவிடவும் நினைக்காதே. விளைவுகளைப் பற்றி சிந்திக்காமல் முழு ஈடுபாட்டுடன் உன் கடமையைச் செய். அதுவே உயர்ந்த யோகம்.